சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரி சொன்ன உடனே நம்ம தனாவோட ஃப்ரெண்டு அப்பா வந்து ரகுராம போட்டு திட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, எவ்வளோ தைரியம் இருந்தா உன் பொண்ணு என் பொண்ணுக்கு வந்து திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணி வைக்க பாப்பா, மானக்கிட்ட பயிலே அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசினதும், இங்கே பாரு நான் பொறுமையாக பேசிட்டு இருக்கிறேங்கிறதுக்காக வாத்தி அளந்து பேசிட்டு இருக்காத, என் பொண்ணை பற்றி இன்னொரு வாட்டி தப்பாக பேசினேன் அவ்வளோதான் அப்படின்னதும், யோ உன் பொண்ணுதாயா என் பொண்ணுக்கு கையெழுத்து போட்டு திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணி வைக்க கூட்டிட்டு போயிருக்கா, இதுக்கு நீ இப்போ என்ன சொல்ல போற அப்படின்னதும், இங்கே பாரு என் பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது. ஓஹோ அப்படியா, சரி இப்போ நம்ம வா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகலாம், அங்கே உன் பொண்ணு இல்லைன்னா அங்கே வச்சு நான் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், அப்படி மட்டும் அவன் பொண்ணு அங்கே இருந்தா உன்னை நான் மானமே குறைச்சிடுவான் அப்படின்னது. டேய் அளந்து பேசு, கண்டிப்பா என் பொண்ணு அங்கே இருக்க மாட்டா, வா போகலாம் அப்படின்னுட்டு சிவா ரகுராம் அந்த ஆள் மூணு பேரும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த தனாவும் கதிரும் பதுங்கி பதுங்கி போகும்போதே நினைச்சேன் கண்டிப்பா இவங்க ஏதோ ஒரு திருட்டுத்தனமான வேலை பார்க்க போறாங்கன்னு. உடனே பெரியப்பா போறதுக்குள்ள நாம போகலாம் அப்படின்னுட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா கிளம்பி நேரா நம்ம ரகுராமுக்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா அந்த பொண்ணும் இந்த பக்கம் நம்ம தனா கதிரும் நின்றுட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாயா ஓடி போய், ஐயோ தனா வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, உங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு, இப்போ பெரியப்பா நீங்க இருக்கியா இல்லான்னு இல்லையான்னு பார்க்க வந்திருக்கா வாராரு அப்படின்னதும், ஐயோ என்ன மாயா சொல்றா அப்படின்னுட்டு தனா திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா ரகுராமோட கார் வருது. அதுல இருந்து அந்த பொண்ணோட அப்பாவும் ரகுராம் சிவா மூணு பேரும் இறங்கிட்டு வர மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தோம்னா தனா வந்து மாட்டிப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. உடனே என்ன நடக்கும்னா நம்ம தனா கதிர் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து தலைமறைவாக மறைஞ்சு நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ மாயா மட்டும்தான் அந்த இடத்துல நிற்பாங்க. மாயாவை பார்த்து ரகுராம் செம அதிர்ச்சி ஆவாங்க, என்ன இவ வந்து நின்றுட்டு இருக்கா அப்படின்னுட்டு. உடனே அந்த ஆளும் பார்ப்பாங்க. பார்த்தா அவரோட பொண்ணும் அந்த மாப்பிள்ளையும் தான் நிற்பாங்க. ஏய் எவ்வளோ தைரியம் இருந்தா திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ண பாப்படி, உன்னை என் மகள்னு சொல்லவே அசிங்கமா இருக்குடி, வாடி போகலாம் அப்படின்னு கையெழுக்கும் போது, அப்பா நான் இவரை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், நீங்க எங்க காதலுக்கு தடையா இருந்தீங்க, அதனால்தான் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணலான்னு வந்துட்டோம், ப்ளீஸ்பா எங்களை விட்டுருங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து, ஏய் இங்க பாரு என்ன பெருசா எங்க வீட்டுக்கு வந்து வாய்க்கிலேயே பேசிட்டு வந்த என் பொண்ணு இங்கே இருக்கான்னு, ஆமா எங்கடா இருக்கா சொல்லு அப்படின்னு போதும், அதானே நல்லா கொடுங்கண்ணே, இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இங்க பாரு எங்க எங்க தானா நீ எங்க அண்ணன் கிட்ட எப்படி எல்லாம் பேசின, ஒழுங்கா இத்தனை பேர் முன்னாடி என் அண்ணன் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சிவாவும் கத்திட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா நம்ம ரகுராமும் சிவாவும் மாயாவை பார்த்துட்டு உடனே நம்ம சிவா வந்து ஆமா நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க மாயா அப்படின்னும் போது அது வந்து அப்படின்னு திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த அவரோட அந்த பொண்ணு வந்து அப்பா நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்பா அப்படின்னும் போது இது கேட்டு அவர் அதிர்ச்சி ஆகிறாரு. யாடி பாவி, என் மானத்தையே வாங்கிட்டேடி, இங்கே பாருடி, உண்மையை சொல்லுடி, எங்க உனக்கு கையெழுத்து போட்டா அந்த ரெண்டு பொறுக்கி பசங்களும் என்ன மறைஞ்சிட்டு இருக்காங்களா, வர சொல்லுடி அவங்கள அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த பொண்ணு வந்து அப்பா அது வந்து அப்படின்னும் போது என்னடி மறைக்கலான்னு பாக்குறியா, ஒழுங்கு மரியாதையா சொல்லு, உனக்கு சாட்சி கையெழுத்து போட்டது யாரு சொல்லு, இல்லை உள்ள போய் நான் ஃபோனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு உள்ள போகலான்னு எடுக்கும்போது உடனே மாயா தடுத்து நிறுத்துறாங்க. இல்லைங்க, நான் தான் இவங்களுக்கு சாட்சி கையெழுத்து போட்டேன், மற்றது என்னோட ஃப்ரெண்டு அவன் கிளம்பிட்டான் அப்படின்னு போதும் இதுக்கிட்ட ரகுராம் சிவா செம அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா சொல்ற, நீ போட்டியா? ஆமா, ஆனா ரகுராம் ஐயாவோட பொண்ணு தானே இங்க வந்ததா சொன்னாங்க அப்படின்னு போது ஏன் நான் ரகுராம் பெரியப்பாவோட பொண்ணு கிடையாதா, அவர் என்ன முறைப்படி அவரோட பொண்ணா தத்தெடுத்திருக்காரு, அப்படி பார்த்தா நானும் அவரோட பொண்ணு தானே, அதனாலதான் இப்படி அவரோட பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு போது இன்னொரு பக்கம் ரகுராம் சிவா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் யாருக்கு யாரு பொண்ணு, நீ என் பொண்ணு இல்லைன்னு எப்போ வேணா தலைமொழியிட்டேன், இன்னொரு வாட்டி உறவு சொந்தம் கொண்டாடிட்டு வந்த உன்னை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னு ரகுராம் கண்டிப்பா சத்தம் போடுவாங்க. உடனே அந்த பொண்ணோட அப்பா வந்து யோ போதும் நிறுத்தியா, பெருசா சொன்னேன் உன் வீட்டுல இருந்து உன் பொண்ணு வரலன்னு, அந்த பொண்ணு சொல்றதும் சரிதானே, இப்போ நீ முறைப்படி தானே ஊரறிய இந்த பொண்ணை உன் பொண்ணா தத்தெடுத்திருக்க, அப்படி பார்த்தா இவளும் உன்னோட பொண்ணு தானே, இதுக்கு என்ன செய்ய போற, எப்படியோ உன் குடும்பத்துல இருந்து தானே இது வந்திருக்கு, ஏயா உங்க குடும்பத்துல யாருமே நேரடியா ஒழுங்கா கல்யாணம் பண்ணவே மாட்டீங்களா, இப்படி திருட்டு மா திருட்டுத்தனமா தான் மற்றவங்களும் பண்ணி வைப்பீங்களா, இப்படி ஒரு பொழப்பு நடத்துறதை விட நாட்டுக்கிட்டு இல்லாம போகலாம் அப்படின்னு போது ரகுராமால எதுவும் பேச முடியல. உடனே சிவா யோ வார்த்தையை அளந்து பேசி, என் அண்ணனோட சொந்த பொண்ணுனா அது தானா மட்டும்தான், மாயா எங்க வீட்டோட மருமக அப்படிங்கும்போது யோ மகளா இருந்தானே மருமகளா இருந்தானே, எப்படியோ இந்த பொண்ணு உங்க வீட்டு பொண்ணு தானே, இப்படி அசிங்கம் பிடிச்ச காரியத்தை பண்ணிருக்கா, இதுக்கு நான் உன் அண்ணன் காலில் வேற விழணுமா, ஒரு விஷயம் மட்டும் சொல்றியா, உன் சொந்த பொண்ணு வாழ்க்கை நல்லாவே இருக்காது, நீ நடுத்தருவுக்கு தான் வருவ அப்படின்னு அந்த மனுஷன் ரொம்ப அசிங்கப்படுத்தி திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ கண்டிப்பா அவரு ரகுராம் மேல மறுபடியும் பிராத கொடுக்க அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. இங்க பார்த்தோம்னா உச்சக்கட்ட கோபத்துல ரகுராமும் சிவாவும் கிளம்பி நேரா வீட்டுக்கு வராங்க. அப்ப பார்த்தோம்னா மாயா வீட்டுக்குள்ள நேரா வரலான்னு எடுக்கும்போது இந்த பக்கம் நம்ம ரகுராம் நில்லு, இனி இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஒன்று நீ இந்த வீட்டில் இருக்கணும் இல்லையா நான் இந்த வீட்டில் இருக்கணும், நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு போது உடனே நம்ம ஜானகி எல்லாரும் ஓடி வந்து என்ன ஆச்சுங்க, ஆமா நம்ம பொண்ணு அங்கே இல்லை இல்லை எதுக்கு சம்மந்தம் இல்லாம மாயாவை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது ஆ அவர் என் பொண்ணுன்னு சொன்னது வேற யாரும் கிடையாது, இதோ நீ கூட்டிட்டு வந்தியே இவளை தான் அப்படின்னு ரகுராம் சொன்னதும் என்னங்க சொல்றீங்க, ஆமா இவளால என் மானம் மரியாதை போச்சு, என்னோட உடம்புல உசுறு மட்டும்தான் இருக்கு, இன்னும் என்னெல்லாம் போப்பதோ தெரியல அப்படின்னதும் உடனே நம்ம சிவா வந்து அண்ணே அவசரப்படாதீங்கன்னு, ரெண்டு ஜோடி பிரியக்கூடாதுன்னு தானே மாயா அப்படி பண்ணிருக்கா, நீ பேசாத, இந்த வீட்டுல யாருக்கும் என்னோட பேச்சுக்கு மதிப்பே இல்லை, நான் இப்போ ஒரு முடிவோட தான் இருக்கேன், ஒன்றும் இந்த மாயா வீட்டில் இருக்கணும் இல்லையா, நானே கிளம்புறேன் அப்படின்னுட்டு ரகுராம் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட பேக்கை வந்து எடுக்கலான்னு போறாங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியில வந்ததும் ஆமாண்ணே இவ இருக்கவே கூடாது அப்படின்னு போதாததுக்கு கண்டிப்பா பத்மா பார்வதி அந்த இடத்துல எட்டி விடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனுவும் வந்து மா பெரியப்பா இவ்வளோ பட்ட மாமா இவ்வளோ பட்ட அசிங்கம் அவமானமெல்லாம் போதும், எனக்கும் எந்த க கவலையும் இல்லை, கூடிய சீக்கிரமே நான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன், டிவோர்ஸ் எங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னது ஜானகி செம அதிர்ச்சியாகிறாங்க. ஏய் அதான் சொல்லிட்டார்ல, எங்களுக்கு எங்கள் மாமா முக்கியம், அவர் இந்த வீட்டில் இருக்கணும்னா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாடி, ஒழுங்கா கிளம்புடி அப்படின்னு போதும் பெரியப்பா என்னால் யாரும் வீட்டை விட்டு போக வேணாம், இப்போ என்ன நான் இந்த வீட்டை விட்டு போகணும் அவ்வளோதானே, சரி நான் போகிறேன் அப்படின்னதும் ஐயோ மாயா அவசரப்படாத மாயா, பெரியப்பா ஏதோ கோபத்துல சொல்றாரு அப்படின்னு போது இல்ல பெரியம்மா, பெரியப்பா இந்த வீட்டுல இருக்கணும்னா நான் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அதனால நான் போறேன் பெரியம்மா, என்னை தடுத்து நிறுத்தாதீங்க அப்படின்னு போது கதிரும் தனாவும் சரியா வீட்டுக்கு வருவாங்க. ஸோ மாயா பேக்கோட நிக்கிறத பார்த்து தனா கதிர் ஓடி வந்து மாயா எங்க கிளம்பிட்ட அப்படின்னு போதும் வாமா தானா, இவளெல்லாம் ஒரு பொண்ணாமா, இவ என் பொண்ணுன்னு சொல்லித்தான் ஒருவன் வந்து சண்டை பிடிச்சா, யாரோ தெரியாத ஜோடிங்க ரெண்டு பேருக்கு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னதும் தனா கதிர் அதிர்ச்சி ஆறாங்க. அப்பா அது வந்து அப்படின்னு கண்டிப்பா தனா உண்மையை சொல்ல எடுக்கலான்னு போதும் மாயா வந்து தடுத்து நிறுத்துவாங்க. தனா இங்க பாரு, என்னோட பிரச்சனையை என்னுடைய போகட்டும், இன்னொரு வாட்டி வாய் திறந்த அதுக்கப்புறமா இந்த மாயாவை நீ பார்க்க மாட்டா அப்படின்னதும் மாயா என்ன பேசுற அப்படின்னு தனா சத்தம் போட்டதும் இது என் மேல சத்தியம் அப்படின்னு மாயா வந்து கண்ணை காமிச்சிடுறாங்க. ஸோ மாயா வந்து சத்தியம் பண்ணா கண்டிப்பா தனா உண்மையை சொல்ல மாட்டாங்க. உடனே பார்த்தோம்னா பெரியப்பா நான் போறேன் அப்படின்னதும் இங்க பாரு இந்த வீட்டு பக்கம் இனி வரக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா ரகுராம் மாயாவை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க. ஸோ மாயாவை ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு போவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம ஜானகிக்கு என்ன பண்றேன்னு தெரியல. இப்பவாச்சும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் வச்சு ஜானகி உண்மையை உடைக்கணும். அதே மாதிரி ரகுராம் ஒட்டுமொத்த குடும்பமும் மாயா கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வேண்டியே மாயாவை தேடணும். ஸோ மாயா வந்து இவங்க கண்ணுல படாம கண்டிப்பா தலைமறைவாயிருவாங்க. இதனால ரகுராம் குடும்பமே குற்ற உணர்ச்சியில தவிக்குங்க. ஸோ இப்படி ஒரு ஸ்டோரி கொண்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும். கூடிய சீக்கிரமே இந்த சந்தர்ப்பத்திலேயாச்சும் ஜானகி மூலமா ரகுராமுக்கு உண்மை தெரியணும்னு நினைக்கிறவங்க மறக்க.